ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நாங்க ரெண்டு பேரும் வாழணும்.
காவேரியை மீட்க நிவின் எடுக்கும் அதிரடி முடிவு. விஜயின் பதில் என்ன? பசுபதியின் முகத்திரையை கிழிக்கும் காவேரி. காவேரியின் நிலை என்ன? நடக்கப் போவது என்ன?
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எஸ், இது எந்த விதமான ஒரு எடிட்டிங்குமே இல்லை, என்னோட மொட்டை மாடியிலேருந்து உங்களோட பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னுக்கு நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட்டுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா? அப்போ தாங்க எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும் வரும் வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய புதுசான நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன், என்னைய பற்றி சொல்ல போகிறேன், எனக்கு நடக்க போகிறத பற்றி சொல்ல போகிறேன். அண்ட் நிறைய, அதாவது என்னோடய ஃபேஸை பார்த்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். Because புயலுக்கு பிறகு தான் அமைதி, பூ பூக்கும் அப்படி அப்படி என்னெல்லாம் சொல்லுவாங்க. But just I feel it அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எஸ், இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழக்கம் போல் நம்மளோட சீரியல் லிஸ்ட்டில் இருக்கிறது இல்லை நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மகாநதி. எஸ், மகாநதி சீரியலில் எல்லா கட்டங்களையும் போயிட்டு இருக்கு. இனி வர்றதில்ல, அதாவது நாங்கள் சின்ன சின்ன எக்ஸ்பிளைன்ஸ் சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி எல்லாத்தையுமே நாங்கள் கழிச்சிட்டு வாரோம். பட் இனி வர்ற நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட விஜயோட ஆள் மறைக்கி வச்சு புதைக்கி வச்சு அடக்கி வச்சிருந்த அந்த விஜயோட ஆள் அகைன் வரப்போகிறாங்க. ஸோ அவங்க எகைன் வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுது, என்ன இருக்கு, என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்கள் வரப்போகுது அப்படின்றது தான் இருக்கு. ஸோ விஜயோட ஆள் யாரு, அதாவது இவங்களா அவங்களா அவங்களா இவங்களா அப்படின்றது அந்த ஒரு பக்கம் ஆடிஷன் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை எப்படி காவேரி சேர்த்து வைக்க போகிறாங்களா, பிரித்து வைக்க போகிறாங்களா, என்ன நடக்க போகுது? Because காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் மேலே காதல் வர்றதும் விஜய்க்கு காவேரி மேலே காதல் வர்றதும் நடந்துட்டு இருக்கு. பட் இந்த சுச்சுவேஷனில் பழைய காதல் உள்ளே வரும்போது என்ன நடக்க போகுது? எஸ், அது என்ன நடக்க போகுது நமக்கு தெரியாது. ஏன்னா it's life ரொம்பவே அன்பிரடிக்டபிள். நமக்கு எப்போ ஒரு நல்லது கெட்டது எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கெஸ் பண்ணவே முடியாது. சில டைமில் நம்ம கெட்டதுன்னு நினைப்போம், நல்லதாக இருக்கும், நல்லதுன்னு நினைப்போம், ரொம்ப கெட்டதாக வந்து அமையும். ஸோ எல்லாமுமே it's but எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு ரீசன் ஒன்று இருக்கும். பட் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு நம்மளோட அடுத்த விஷயங்கள் வரப்போகுது. So stay tuned, like, share and subscribe பண்ணி ட்ரீம்ஸோட இணைந்திருங்க. எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்களை எதிர்பாருங்க. நன்றி, வணக்கம்.